பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இந்திய திருநாட்டிலே நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் கட்ட தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்று முடிந்த நிலையிலே இரண்டாம் கட்ட தேர்தல் வருகிற ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்றும் மே ஏழு அன்றும் கர்நாடகத்திலே இரண்டு கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கின்றது. கர்நாடகத்திலே கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துக்கும் மேலான தமிழர்கள் வாழ்ந்து வருகிறோம். மாநிலம் முழுவதும் நாம் பரவி வாழ்ந்து வருகிறோம். இந்த கர்நாடக மாநிலம் உருவாவதற்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாலிருந்தே இந்த பகுதியின் வளர்ச்சிக்கு தமிழர்கள் முழுவதுமாக உழைத்திருக்கிறார்கள். கோலார் தங்கவயலே தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு உதவி இருக்கின்றார்கள். இன்று வரை தொடர்ந்து இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தமிழர்கள் ஆற்றியுள்ள பங்கு மிகச் சிறப்பான. ஒற்றுமை இல்லாததாலும் பல்வேறு வகையிலே பிரிந்து இருப்பதாலும் நம்முடைய வலிமையை எடுத்து காட்டி நமக்குரிய உரிமைகளை பெறாத நிலையிலே நாம் இன்று வரை இருந்து வருகிறோம். வருகின்ற தேர்தலில், கர்நாடகத்தில் நடைபெறுகின்ற தேர்தலில் நாம் கர்நாடக தமிழர்களுக்கு என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றிய கலந்துரையாடல் இன்றைக்கு நாம் கலந்து பேசி ஒரு முடிவெடுக்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற சில செயல்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சிவாஜி நகர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரிஸ்வான் அவர்கள் அரசின் ஒப்புதலோடு திருவள்ளுவர் சிலை அமைத்திருக்கிற பூங்காவை இரண்டு கோடி ரூபாய் செலவிலே அழகுபடுத்தி தொடர்ந்து அதனை பாதுகாத்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து அதை வேலைகளை துவங்கினார். வேலைகள் நடைபெற்றிருக்கும் போதே சிலர் வந்து அதை தடுத்து நிறுத்தி, தவறாக புரிந்து கொண்டு தடுத்து நிறுத்தி அந்த வேலையை நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு வந்து கட்டி முடிக்கப்பட்டிருந்ததை கட்டியது வரை இருந்ததை உடைத்து நிறுத்திவிட்டார்கள், வேலைகளை நிறுத்திவிட்டார்கள்.
பிறகு இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இப்போது தொடர்ந்து செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையாக முடிக்கப்படவில்லை. அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பலர்களே பலர் தமிழர்களும் இருக்கிறார்கள். கட்சி சார்பில் அவர்கள் பிரிந்திருப்பதால கட்சியை மட்டும் முன்னிறுத்தி போராட்டங்களை நடத்துகிறார்கள். பாதிப்பு தமிழர்களுக்கு திருவள்ளுவர் சிலை அமைந்திருக்கிற இடம் அழகு பெறாமல் போனது என்பதுதான் நமக்கு கிடைத்த பலன், பயன். அடுத்ததாக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஷிமோகாவிலே அங்குள்ள பெரும்பான்மையான தமிழர்களை ஒன்று சேர்த்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள். அந்த பொதுக்கூட்டத்திலே பெரும்பான்மையான தமிழர்கள் அவர்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டம் அது. அங்கே தமிழர்கள் பெரும்பான்மையாக கலந்து கொண்டதன் காரணத்தினாலே தமிழ்நாடு அரசின் பாடலான நீராரும் கடலுடுத்து முதலிலே பாட துவங்கப்பட்டது. பாட துவங்கியதுமே அங்கிருந்த மேடையில் இருந்த திரு ஈஸ்வரப்பா அவர்கள் அதை தடுத்து நிறுத்தினார். அந்த கூட்டத்திலே தமிழ்நாடு கா பிஜேபி கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டார். தமிழ் அண்ணாமலை அவர்களும் சரி, திரு ஈஸ்வரப்பா அவர்களும் சரி, இந்த நிகழ்ச்சிக்காக எந்த விதமான வருத்தமும் தெரிவிக்கவில்லை. அங்கே கூட்டத்திலே கலந்து கொண்ட தமிழர்களை முழுவதுமாக அவமானப்படுத்தினார்கள். இதுக்கெல்லாம் காரணம் தமிழர்களை என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், என்ன வேண்டாலும் செய்யலாம், அவர்களை ஒரு பொருட்டாக நாம் மதிக்க வேண்டிய தேவையில்லை என்று அவர்கள் கருதுவதுதான். அது மட்டுமல்லாமல் அண்மையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ராமேஸ்வரம் கெஃபே என்ற ஹோட்டலிலே குண்டு வெடிக்கப்பட்டது. குண்டு வைத்தவர்கள் யார், எந்த காரணத்துக்காக வைத்தார்கள் என்று விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே, அது முழுமை பெறா பெறாமல் இருக்கும் போதே, மத்திய இணையமைச்சராக இருக்கின்ற திரு திருமதி சோபா கரந்தலஜே அவர்கள் இந்த குண்டு வெடிப்புக்கு தமிழர்கள் தான் காரணம் என்று எந்தவித ஆதாரமும் இன்றைக்கு குற்ற தமிழர்களை கேவலப்படுத்துகிற வகையிலே இந்த அவருடைய அந்த கருத்து இருந்தது. இன்று வரை அவர் வருத்தம் தெரிவிப்பதாக சொன்னாலும் கூட முதலிலே அவர் சொன்னது மிக மிக அதிகமாக விளம்பரப்படுத்தப்பட்டது. இப்போது பார்த்தால் அந்த நிகழ்ச்சிக்கு தமிழர்கள் எந்த வகையிலும் காரணம் அல்ல என்பது உறுதியாகி இருக்கிறது. இதுபோல தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்போது அண்மை காலத்தில் நாம் இங்கே முழு சிறுபான்மையராக இருக்கின்றோம். கர்நாடக மாநிலத்திலே மற்ற முழு சிறுபான்மையர்களும் இருக்கிறார்கள். தெலுங்கர்கள் இருக்கிறார்கள், மலையாளிகள் இருக்கிறார்கள், பல்வேறு மொழி சிறுபான்மையர் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையில எண்ணிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தமிழர்களாகிய நாம் தான். இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் தமிழர்கள் தமிழ்நாட்டை விட்டு அதிகமாக வாழ்கின்ற மாநிலமாக கர்நாடக மாநிலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வருங்கால பாதுகாப்பை கருதி நம்முடைய உரிமைகள் தொடர்ந்து அழிக்கப்படாமல் இருப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவை நாம் இன்றைக்கு எடுத்து அறிக்கைகள் வாயிலாகவும் நமக்கு தெரிந்த உறவுகள் வழியாகவும் நண்பர்கள் வழியாகவும் ஒரு தெளிவான முடிவை எடுத்து நம்முடைய வருங்கால நலன் பாதிக்க பாதிக்காமல் இருக்கவும் நம்முடைய உரிமைகள் பறிபோகாமல் இருக்கவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எடுத்து சொன்னால் அதை அறிக்கையாக நாம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தோமானால் அதை அறிக்கையாக உடனடியாக தயாரித்து வெளியிடலாம். வருகின்ற தேர்தலில் நமக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்களோ, நம்முடைய உரிமைகள் பறிபோகாமல் இருக்க நமக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்களாக யார் இருப்பார்களோ, யாரை எளிதிலே நாம் போய் அணுகி நம்முடைய குறைகளை எடுத்து சொல்ல முடியுமோ அவர்களை நாம் ஆதரிக்க ஆதரித்தால்தான் நம்முடைய எண்ணம் நிறைவேறும். அதை கருத்தில் கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எடுத்து கூறினால் அடுத்து என்ன செய்யலாம் என்பதை இந்த கூட்டத்தில் முடிவு செய்து அதன்படி செயல்படலாம். இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கின்றன. நாம் எடுக்கின்ற இந்த முடிவு நாளையே எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய வகையிலே நாம் இதனை செய்ய வேண்டும். அடுத்து தொடர்ந்து மற்ற பகுதிகள், இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்ற பகுதிகளுக்கும் அங்குள்ள அமைப்புகளையும் நாம் அணுகி நம்முடைய நிலைப்பாட்டையும் எடுத்து கூறி அவர்களுடைய கருத்துக்கு ஏற்ப முடிவெடுத்து இந்த தேர்தலில் அனைவரும் தமிழர்கள் அத்தனை பேரும் வந்து வாக்களித்து சரியான ஒரு வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கின்ற வகையில் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை நாம் கேட்டுக்கொள்ளலாம். நேற்று உடனடியாக முடிவு செய்து எங்களுடைய அழைப்பை ஏற்று பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பெரியவர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய கருத்துக்களை எடுத்து கூறினால் நாம் இந்த கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கலாம் என்பதை கேட்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
இந்த தேர்தல் என்பது இந்திய ஜனநாயகத்துக்கும் பாரத மதவாதிகளுக்கும் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளுக்கும் நடக்கக்கூடிய போர் என்று தான் நான் கருதுகிறேன். இந்த போரில் வெற்றியடைவது இந்தியா கூட்டணி என்ற ஒரு அமைப்பு. தமிழர்களை தலைவர் கூறியது போல தமிழர்களை யாரும் இழிவவோ அடிமைப்படுத்தவோ முடியாது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில் பார்லிமெண்டத்திலேயே ராகுல் காந்தி உலகத்திலேயே இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தமிழர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று அங்கேயே அவர் கர்ச்சித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் நாம் இந்த நாட்டை ஆண்ட பத்து ஆண்டுகளாக ஆண்ட நமது பிரதம பிரதமர் அவருக்கு முன்னால் நேர்காலத்திலிருந்து பதினாலு பிரதமர்கள் ஆண்டவர்களில் மிக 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 மோசமான ஒரு பிரதமர் நரேந்திர மோடி. அவர் கூறிய அத்தனையும் கேரண்டி கேரண்டி என்று பத்து ஆண்டுகளாக கர்ச்சித்த அத்தனையும் ஃபெயிலியர். அதனால் நாம் இனிமேல் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். எல்லோரும் தமிழர்கள் ஒன்று, எந்த எந்த இடத்தில் இருந்தாலும் சரி இந்திய கூட்டணிக்கு நம்முடைய வாக்கை செலுத்த வேண்டும் என்று.
தமிழர்களுக்கு யார் பாதுகாப்பு தருவார்களோ அவர்களுக்கு நம்முடைய ஓட்டு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழர்களுக்கு என்றுமே பாதுகாப்பாக இருப்பது காங்கிரஸ் அரசு தான் என்பது எங்களுடைய கருத்து.
நாம் இந்த தேர்தலை குறித்து எடுக்கக்கூடிய முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ் சங்கத்தை பாதிக்க கர்நாடக மாநிலத்தில் யாரால் தமிழருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து கூறினார்கள்.
கூடாது.
அது தமிழர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரே வார்த்தை கடைசி அவர் முடிக்குள்ள ஒரு வார்த்தை சொன்னார், தமிழருக்கு யாரால் நமக்கு நலம் ஏற்படும் என்று நினைப்பவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று செய்தி சொன்னார்கள். ரொம்ப சிறப்பாக.
தமிழர்கள் அனைவருக்கும் தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யார் வந்தால் தமிழர்களுக்கு பாதுகாப்பு என்பது அனைவருக்குமே தெரியும் என்பதை கூறிக்கொண்டு அவர்களுடைய விருப்பம், அவரவர்களுடைய விருப்பத்திலே அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இப்போ ஐயாவும் அவரும் ஸ்ரீதர் சாரும் சொன்னாங்க, ரொம்ப அழகாக சொன்னாங்க. யாருக்கும் நம்ம வந்து பொலிட்டிக்கலில் வந்து யாரையும் நம்ம இன்வால்வ் பண்ணுற, யாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணோன்ட்டுன்னு இல்லைன்ட்டுன்னு, பொதுவாக அவங்கவுங்க ஜனங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் யாருக்கு போடணும் ஓட்டுன்ட்டுன்னு அவங்கவுங்களுக்கு தமிழருக்கு தெரியும்னு சொன்னாங்க. ரொம்ப நல்ல ஒரு விஷயம்.
நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் வந்திருக்கிறேன். தமிழனா மட்டும் இல்ல, திமுக சார்பில் வந்திருக்கிறேன். எங்களுடைய கொள்கை என்னன்னா, காங்கிரஸ் நாங்க அவங்களுடைய அலையன்ஸ் இருக்கிறதுனால நாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சொல்றேன், இது எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கலாம், நான் அது வந்து தப்பா சொல்ல முடியாது. நாங்க வந்து அவங்களுடைய அலையன்ஸ் இருக்கிறதுனால நாங்க வந்து எங்களுடைய தலைவர், எங்களுடைய தமிழக முதல்வர் தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எல்லாரும் இருக்கக்கூடிய அனைவரும் காங்கிரசுக்கு வாக்களிக்குமாறு நான் என்னுடைய அதுதான்.
நடக்கின்ற தேர்தலில் உள்ளபடியே இந்த மதவாத சக்திகளை ஒழித்து கட்டி மீண்டும் ஜனநாயகம் வர கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கும்படி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாம் இந்தியர்களாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்றால் இங்கே நாம் அண்ணன் தம்பிகளாக, மதத்தின் மதம் எல்லோருக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கலாம், நாம் அண்ணன் தம்பிகளாக ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவை ஒழுங்குபடுத்துகிற திசையிலே சென்று கொண்டிருக்கிறது. ராகுல் தலைமையிலான ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையிலே இந்தியா வர வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆனா தமிழரை வந்து ஒரு ஃபர்ஸ்டிங் ஒரு தமிழுக்கோசரம் நம்ம இங்க எம்எல்ஏ நம்ம ஐயோ ரிஸ்வான் அர்ஷத் அவரு இங்க வந்து நம்ம தமிழ் ஒரு திருவ திருவள்ளுவர் நம்மளுக்கு கடவுள் மாதிரி நம்மளுக்கு. ஸோ அவருடைய வேலையை வந்து பணியை வந்து வேலை செய்யும் போது இதே பிஜேபி ஒரு கேண்டிடேட் வந்து தொந்தரவு கொடுத்தாங்க. அது மீடியா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதால வந்து ரொம்ப மனசு நொந்து நொந்து இருக்கிறோம் நம்ம.
தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் உறவுகளே, தமிழா தமிழா சிந்தித்து பார்த்து செயல்படக்கூடிய தருணத்திலே நாம் இந்த தேர்தலிலே களம் இறங்கியிருக்கின்றோம். தமிழர்கள் ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே தமிழர்கள் ஒற்றுமையை நாம் கடைபிடிக்கின்றல் வருகிறது போகிறது.
தேர்தலுமா?
ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வாக்குகளை நாம் அள்ளித் தருகின்றோம் தமிழர்கள். ஆனா தமிழருக்கு என்ன அவர்கள் செய்த சாதனை என்ன என்பதை முதலில் தமிழராக இருக்கக்கூடியவர்கள் நாம் உணரக்கூடிய தருணத்திலே நாம் இங்கு இருக்கின்றோம்.